Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மோர் தாங்க நம்மளுடைய வீடியோவில் பார்க்குறோம். அதாவது பார்த்திங்கன்னா நான் கடையில் கிடைக்கக்கூடிய மோர் தான் நம்ம வீடியோவில் காட்டுறேன். ஆனால் நீங்கள் நாட்டு மாட்டு மோர் கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஏன்னா கடையில் கிடைக்கிற மோரை விட நாட்டு மாட்டு மோருக்கு ஒரு பத்து பர்சன்ட் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற மோருக்கும் நாட்டு மாட்டினுடைய மோருக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ஒரு பத்து பர்சன்ட் அளவுக்கு தான். ஆனால் இந்த மோர் டெய்லி நீங்கள் குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நான்கு இளநீர் குடித்தா எந்த அளவுக்கு நம்மளுடைய உடலில் குளுக்கோஸ் பவர் அதிகமாகுதோ அந்த அளவுக்கு ஒரு பாக்கெட் மோரில் நம்மளுடைய உடல் எனர்ஜி அதிகரிக்கும். ஏன்னா மோருக்கு எல்லா பானத்தை விட அதிகமான மருத்துவ குணங்கள் இதில் அடங்கியுள்ளது. மேலும் இந்த மோரை டெய்லியும் குடிக்கிறதுனால நம்மளுடைய உடல் சூடு மெயினாக தணியும். எல்லா கடைகள்லையும் கிடைக்கிது. ஒரு பாக்கெட் வாங்கி நீங்கள் அப்படியே சாப்பிட்ருங்க. இப்படி டெய்லியும் காலையில் காலையில் சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய அல்சர் பிரச்சனைகள் என்பது இருக்கவே இருக்காது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடல் சூடு குறையிறதுக்கு காலையில் வெறும் வயிற்றுல இளநீர் குடிப்பாங்க. அப்படி குடிக்கிறதுனால அல்சர் புண்கள் இருந்தாலும் புண்களை அதிகமாக்கிடும். ஆனால் இப்படி மோர் குடிக்கும்போது அல்சர் புண்களும் சரியாகும். அதே மாதிரி உடல் சூடும் மெயினாக குறையும். பாலை விட தயிரை விட மோரில் தான் அதிகமான நன்மைகள் அடங்கியுள்ளது. தாம்பத்தியத்தில் நல்ல ஒரு இன்பத்தை தந்து நீண்ட நேரத்துக்கு நம்மளுடைய தாம்பத்தியத்தை நீடிக்க இந்த மோர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக சாப்பிடுங்க.